எல்லாருமே விஜய் வீட்டில் செட்டில் ஆயிடுறாங்க. விஜய் இருந்துட்டு சரி நீங்கள் இங்கே இருங்க, அங்கே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. முத்துமலர், கிருஷ்ணா, சிந்து எல்லாமே விஜய் வீட்டில் இருக்காங்க. பாட்டி கேட்குறாங்க, என்னம்மா இது யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் வேற ஒருத்தவங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க விஜய். அதுக்கு கிருஷ்ணா இருந்துட்டு ஏன் இப்படி மறைக்கிறீங்க, உங்கள் மருமகன் உங்கள் மாமனாரோட ரெண்டாவது பொண்டாட்டியோட பிள்ளைங்கன்னு சொல்ல வேண்டியதானே, பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்ல பாட்டிக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. ஆ கண்டவங்களாம் இங்கே வந்து தங்குறதுக்கு இது என்ன சத்திரமா அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. அப்போனா எங்களுக்கு அவங்க வீட்டோட சாவியோட கீயை தர சொல்லுங்கள், நாங்கள் பாட்டுக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்றாங்க. இல்லை நீங்களாம் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லவும், இல்லை நாங்கள் இங்கே தான் இருப்போம், இவங்க சாரதா எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கங்கெல்லாம் வந்து நாங்களும் இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படியா, நான் அதை பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லிடுறாங்க. முத்து, மலர், சிந்து, கிருஷ்ணா எல்லாமே அந்த வீட்டில் தான் இருக்காங்க. நைட்டு என்ன செய்கிறாங்க, கிருஷ்ணா ஃபோனை வச்சுட்டு ஒரு வேலையாக வெளியில் போகிறா. அப்போது பசுபதிட்டேருந்து ஒரு கால் வருது. அதை விஜய் எடுத்து ஹலோ அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு பசுபதி. விஜய் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி ம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா பிளான் எல்லாம் ஓகேவா, சாரதா எங்கெங்கே போதோ அங்கங்கே பின்னாடியே போ, அப்போ தான் நமக்கு நமக்கான ஷேரு நமக்கு கிடைக்கும், உனக்கும் கிடைக்கும் சரியா அப்படின்னு சொல்லவும், என்னடா அவன் இப்படி பேசுகிறாரு, அப்போது பசுபதி தான் சொல்லி எல்லா வேலையும் இவங்க செய்கிறாங்க, நம்ம தெரியாத மாதிரி இருப்போம், என்னன்னு ஃபுல் டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பேசணும் அப்படின்ற மாதிரி விட்டுறாரு. அப்போது என்ன செய்கிறாங்கன்னா நிவினும் விஜயும் ஒரு பிளான் போடுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நம்ம குடிக்கிற மாதிரி அவனுக்கு வாங்கி ஊற்றி விட்ருவோம், அவன் குடிபோதையில் உளருவானே அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நிவினும் விஜயும் செம்ம பிளான் போடுறாங்க. கிருஷ்ணா எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. ஆமாம், நான் சிந்துவும் பிளான் பண்ணி தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம், அதாவது அவங்க எங்கள் அம்மாவே கிடையாது, பேர் அருண், என் பேர் கூட உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் விஜய்க்கு செம்ம ஷாக்கு. விஜய் என்ன செஞ்சிடறாரு, வீடியோ எடுத்துறாரு, நடக்கிற எல்லாத்தையும் வீடியோ எடுத்துறாரு. அப்படி வாடா மாவனை வலிக்கி அப்படின்ற மாதிரி வீடியோ எடுத்து செம்மையாக பேக்கப்பில் வச்சிடுறாரு. அதை எடுத்துகிட்டு போய் காவேரி கிட்ட காமிக்கிறாரு. கிருஷ்ணான்னு கிருஷ்ணாவே இல்லையா அவன் பேர், மொத அவன் வந்து ஆக்ட் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கானுங்கன்னு சொல்லவும், அப்போது எவிடன்ஸ் தான் நம்மக்கிட்ட இருக்குது இல்லைங்க, நம்ம வந்து ஏன் இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, இல்லை காவேரி நம்ம இன்னும் முழுசாக எல்லாத்தையும் க கொண்டு வரணும், நாளைக்கு கொஞ்சம் பாதி குடிச்சு அவனை உண்மையை ஃபுல் டீட்டெயில்ஸாக வர வைப்போம், அதுக்கப்புறம் நம்ம வந்து கோர்ட்டில் போய் சப்மிட் பண்ணுவோம், அப்போ தான் நம்ம சைடு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி ஹாக் பண்ணிக்கிறாங்க. அங்கேயுமே விஜய் வந்து ஒரு பங்கு மேலே இருக்கவும் காவேரிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வரப்போகிற எபிசோட்ஸு நல்லா போகும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.